அனைவருக்கும் வணக்கம். கிருஷ்ணகிரி மாவட்ட சட்டமன்ற தொகுதிகளோட கருத்துக்கணிப்பு முடிவுகளை தான் இந்த வீடியோல பார்த்துருக்கிறோம். இதுக்கு முன்னாடி தர்மபுரி மாவட்ட சட்டமன்ற தொகுதிகளோட karuthukanipu வீடியோ போட்டிருந்தேன். அதை பத்தி பார்க்காதவங்க இப்ப பார்த்துட்டு வந்துருங்க. ஸோ கிருஷ்ணகிரி மாவட்டம் ஆல்மோஸ்ட் சேம் தான். தர்மபுரியை ஒட்டி இருக்கிற ஒரு மாவட்டம். இங்க வசிக்கிற சமூகங்கள் தான் அங்கேயும் வசிக்குது. இங்க பலமா இருந்த இரண்டு கட்சிகள் தான் அங்கேயே 2021 வரைக்கும் பலமா இருந்தது. ஆனா 2026ல களமானது பெரிய அளவுக்கு மாறி இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ கிருஷ்ணகிரியை பொறுத்த வரைக்கும் அங்க மிகப்பெரிய அளவுல வந்து ஒரு திராவிட கட்சிகளினுடைய ஆதிக்கம் இதுக்கு முன்னாடி இருந்த ஆண்டுகள்ல இருந்துச்சு. கிருஷ்ணகிரி மாவட்டத்துல வருகின்ற அந்த சட்டமன்ற தொகுதிகள் என்னென்ன, அதனுடைய சாம்பிள் சைஸ் என்ன, யார் யார் வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு அப்படின்றத பத்தி இப்போ நான் பின்னாடி சொல்றேன். எந்தெந்த கட்சிகள் லீடிங்ல இருக்கு அப்படின்றத நீங்க சைட்ல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ முதல்ல கிருஷ்ணகிரியில வருகின்ற சட்டமன்ற தொகுதிகள் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். ஊத்தங்கரை தனி தொகுதி, பர்கூர், கிருஷ்ணகிரி, வேப்பனஹள்ளி, ஒசூர் மற்றும் தள்ளி. இந்த தள்ளி தொகுதி அப்படின்றது கொஞ்சம் கர்நாடகாவை ஒட்டி வருகின்ற ஒரு தொகுதி. கம்யூனிஸ்ட் கட்சிகள் ரொம்ப தற்போது வரைக்கும் பலமா இருக்கிற தொகுதி. வெற்றி பெற அளவுக்கு இல்ல, ஒரு டிசைடிங் ஃபேக்டரா இருக்காங்க. ஸோ ஊத்தங்கரை தனி தொகுதி இங்க அதிமுக பெரும்பாலும் வெற்றி பெற்ற ஒரு தொகுதின்னு சொல்லலாம். 2011, 16, 21 மூணுலையுமே வந்து அதிமுக வெற்றி பெற்றது. காங்கிரஸ் கட்சி இங்க திமுக கூட்டணியில போட்டியிட்டும் பெரிய அளவுக்குள்ள இங்க வெற்றி பெற முடியல. ஸோ ஊத்தங்கரையில வந்து கலெக்ட் பண்ண சாம்பிள்ஸ் 412. ஸோ இப்போ சைட்ல அந்த டேட்டாஸ் வரும். Tvk 177, dmk 126, admk 96, others 13. Percentage wise Tvk 43%, dmk 31%, admk 23%, others 3%. So இங்க Tvk 43% எடுக்கிறதுக்கான காரணம் huge Dalit consolidation, Christian votes plus youngsters and women's vote. So இது எல்லாமே வந்து TVK shift ஆகும்போது எந்த கட்சி மூணாவது வருதோ அந்த கட்சியினுடைய வாக்குகளை தான் பெரும் அளவுக்கு வந்து Tvk இங்க எடுக்குது. ஆப்வியஸ்லி அங்க admk தான் இருக்கு. உத்தங்கரை தனி தொகுதி ஒரு எம்ஜிஆர் அவர்கள் வெற்றி பெற்றப்ப கூட இந்த தொகுதியிலையும் அதிமுக வெற்றி பெற்றது. ஸோ புதிய கட்சிகளுக்கு ஒரு பலமான தொகுதியா பார்க்கப்படுவது இந்த தொகுதி. புதிய கட்சிகளுக்கு பலமான ஒரு தொகுதின்னு சொல்லிட்டா எல்லா கட்சிகளும் கிடையாது. TVK-க்கு தான் இங்க நாம் தமிழர்லாம் ஒரு கட்சியாவே யாரும் பார்க்கல, அது ஒரு ஆப்ஷனாவே எடுக்கல. I think Hartley இந்த 13 ஓட்ஸ்ல நாம் தமிழர் 2 ஓட்டு தான் அவங்க. ஸோ அந்த அளவுக்கு ஒரு மோசமான ஒரு நிலைமையில இருக்கு அதர்ஸ்ல இருக்கிற கட்சிகள்லாம். ஸோ அடுத்தது பர்கூர் சட்டமன்ற தொகுதி. இங்க ஜெயலலிதா அவர்கள் போட்டிட்டு ஒரு முறை தோல்வி அடைஞ்சாரு திமுக வேட்பாளர் கிட்ட. ஸோ அதுக்கு நிறைய ரீசன்ஸ் இருக்கு. அப்ப ஹியூஜ் ஆன்டி இன்கம்பன்சி இருந்தது. 1996 அந்த எலெக்ஷன் வந்து ஒரு லேண்ட்ஸ்லைடு எலெக்ஷன், ப்ரோ டிஎம்கேவா இருந்துச்சு. 1991 லேண்ட்ஸ்லைடு எலெக்ஷன் தான், பட் இது ஆன்டி dmk எலெக்ஷனா இருந்தது. ஸோ பர்கூர்ல 265 சாம்பிள் கலெக்ட் பண்ணியிருக்கோம். இதுல Tvk 126, dmk 100, admk 33, others 6. Percentage wise Tvk 48%, dmk 38%, admk 12%, others 2%. So இந்த டேட்டா பத்தி எக்ஸ்பிளைன் பண்றதுக்கு முன்னாடி சில பேர் சொல்லிட்டு இருப்பாங்க, அதிமுக கூட கூட்டணிக்கு போனாதான் தவெக வெற்றி பெறும், அதிமுக கூட கூட்டணி இல்லைன்னா இந்த பர்சன்டேஜ்லாம் வராது அப்படி இப்படின்னு சொல்லி பேசிட்டு இருப்பாங்க.
அவங்கெல்லாம் அந்த பூமர்ஸுக்கெல்லாம் நான் சொல்ற விஷயம் என்னன்னா, இது வந்து புதிய அரசியல் களம், மக்கள் மாற்றத்தை விரும்புறாங்க. ஒரு கட்சியினுடைய தலைவரை நாங்க முதலமைச்சரா ஆக்கிறதுக்காக வந்திருக்கோம் அப்படின்னு எந்த புதிய கட்சியும் சொல்லாது, விரும்பாது. களத்துல பலம் இருக்கிற ஒரு கட்சியை கூட்டணிக்கு கூப்பிடுற நிலைமைக்கு ஒரு tamilnadu டை இத்தனை ஆண்டுகள் ஆட்சி செஞ்ச ஒரு பெரிய கட்சி இருக்கு அப்படின்னா அந்த புதிய கட்சியினுடைய வலிமை என்னன்னு நீங்க புரிஞ்சுக்கணும். ஸோ தவெகவை சேர்ந்தவர்களுக்கு நான் சொல்றது என்னன்னா, தவெக தனிச்சு வெற்றி பெறும், உறுதியா வெற்றி பெறும். அது எல்லா கட்சிகளுக்கும் தெரியும். அதனாலதான் அவங்க உங்களுக்கு பலம் இல்லை, களம் இல்லை, கட்டமைப்பு இல்லை, உங்களுக்கு நிர்வாகிகள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உங்களை வந்து மைக்ரேட் பண்ண பாக்குறாங்க டுவர்ட்ஸ் ஏடிஎம்கேனால. admk கூட கூட்டணிக்கு போறதுனால நம்மளுக்கு தற்காலிக வெற்றி தான் கிடைக்குமே தவிர அதன் பிறகு நம்மளுடைய அரசியல் மொத்தமா முடிஞ்சிடும். அப்ப அதிமுக கூட வந்துட்டா அரசியல் அப்படியே பிரகாசமா பளிச்சுன்னு லைட் மாதிரி எரிஞ்சிருமா என்ன? அப்படிலாம் கிடையாது. உங்க கூட தானே விஜயகாந்த் அவர்கள் கூட்டணிக்கு வந்தாரு. அவருக்கு என்ன பண்ணீங்க? அவர் கட்சி எம்எல்ஏக்களையே அதிமுக விலைக்கு வாங்குச்சு. அதெல்லாம் பார்த்துருக்கோம், நம்ம அரசியல்ல எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இருக்கோம். ஸோ அப்படின்னும் போது விஜய் அவர்களுக்கு நல்லாவே தெரியும் இந்த அதிமுகவை எப்படி டீல் பண்ணணும், இந்த திமுகவை எப்படி டீல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ தவெகவை சேர்ந்த நீங்க வந்து இந்த அதிமுக அதனுடைய சுத்தி இருக்கிற ஜேர்னலிஸ்ட் சவுக்கு சங்கர், இந்த முத்தலை மாதிரியான ஆட்கள் கிட்ட இருந்து கொஞ்சம் விலகி இருக்கிறது உங்களுக்கு நல்லது. நான் Tvk கட்சியை சேர்ந்தவன் கிடையாது, எனக்கு எங்க உறுப்பினர் அட்டை கூட கிடையாது. இதுக்கு நான் ஒரு கம்யூனிஸ்ட், ஒரு புதிய அரசியல் மாற்றம் வரணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு ஆள். ஆனா எலெக்ஷன் டேட்டா, கருத்து கணிப்புல என்னென்ன டேட்டா வருதோ அதை நான் அப்படியே உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். அவ்வளவுதான். என்னோட விருப்பு வெறுப்பு இல்லாம நான் சொல்லிட்டு இருக்கேன். அப்படின்னா நான் எல்லா தொகுதியும் Tvk கூட சொல்லிட்டு போயிடுவேன். இந்த கருத்து கணிப்பு எடுக்கிறதுக்கு காரணமே தாவேக்கான்ற ஒரு அரசியல் கட்சி வந்து கிரவுண்ட்ல ஒரு மாற்றம் வருமா அப்படின்னு நாங்க பார்க்கும்போது வருது, அதை நாங்க சொல்லிட்டு இருக்கோம். இப்போ இதெல்லாம் நடக்காது, வராது அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்கல்ல சில பேர்லாம். அவங்களுக்கு சொல்றது என்னன்னா, களத்துல அந்த சைன் இருக்கு, பிரதான கட்சிகளை தாண்டி ஒரு புதிய கட்சி லீட் எடுக்குது. இத்தனை வருஷத்துல எத்தனையோ கட்சி வந்துச்சு, நாம் தமிழர் வந்துச்சு. நாம் தமிழரை எந்த கட்சியாவது கூட்டணிக்கு வரணும்னு சொல்லி கூப்பிட்டாங்களா? யாராவது சொல்லுங்க. இத்தனை ஆண்டுகள் இத்தனை எலெக்ஷன் பார்த்துட்டாங்க, யாராவது கூப்பிட்டாங்களா? யாருமே கூப்பிடல. தவெகவை கூப்பிடுறாங்க அப்படின்னா தவெகவுக்கு ஸ்ட்ரென்த் இருக்கு களத்துல அப்படின்றத இன்டைரக்டா நீங்க புரிஞ்சுக்கணும். அதனால அதிமுக கூட்டணிக்கு போறதுனால நம்மளுக்கு எதுவுமே யூஸே கிடையாதுங்க. அதிமுக கூட்டணிக்கு போய் என்ன கிடைக்கும்? நம்ம அங்க போய் நிக்கிறோம், கூட்டணியில நம்ம வின் பண்ணிட்டோம், என்ன சொல்லுவாங்க அதிமுக காரங்க? எங்க ஓட்டு டிரான்ஸ்பர் ஆயிடுச்சு அப்படின்னுவாங்க. மக்களும் நம்பிக்கை இழந்துருவாங்க. ஸோ அதனாலதான் சொல்றேன், அதிமுக கூட்டணி பிளண்டர். ஸோ Tvk 48% மொத்தமா அதிமுகவை காலி பண்ணி எடுக்குது. dmk 38%, others 2%. அடுத்த தொகுதி கிருஷ்ணகிரி சட்டமன்ற தொகுதி. மொத்தம் 319 சாம்பிள் கலெக்ட் பண்ணியிருக்கோம். admk 136, TVK 98, dmk 73, others 12. இங்க டிஎம்கேவை காலி பண்ணி தான் Tvk இந்த பர்சன்டேஜ் எடுக்குது. ஸோ 42% admk, Tvk 31%, dmk 22%, others 5%. ஞாபகம் வச்சுக்கோங்க, இது அர்பன் சீட். ஸோ இங்க வந்து என்ன வேணா மாறலாம். Tvk கூட இங்க வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. கிரவுண்ட் ஒர்க்கை அவங்க பண்ணணும் கட்சியை சேர்ந்தவர்கள். ஸோ அடுத்த தொகுதி வேப்பனஹள்ளி, கிராமப்புற தொகுதிகள் அதிகமா வருகின்ற சட்டமன்ற தொகுதி. இங்க தெலுங்கு பேசும் மக்கள் அதிக அளவு வசிக்கிறாங்க. ADMK 168, TVK 133, DMK 100, others 70. So டிஎம்கேனுடைய ஓட்ஸை தான் வந்து Tvk இங்க பாதிச்சிருக்கு. ஸோ admk 40%, போன முறையும் 40 கிட்ட தான் எடுத்தாங்க, இப்பவும் அதான். TVK 32%, DMK 23%, others 5%. So complete decimation of DMK is equal to TVK அப்படின்னு தான் இங்க இருக்கு. ஸோ ஓசூர் சட்டமன்ற தொகுதி, இது வந்து ஒரு அர்பன் தொகுதி. பட் இங்க வந்து திமுகவா இருந்தாலும் சரி அதிமுகவா இருந்தாலும் சரி, இரண்டு மிகப்பெரிய தொழிலதிபர்கள் வந்து இங்க எம்எல்ஏவா இதுக்கு முன்னாடி போட்டிட்டு வெற்றி பெற்று இருக்காங்க. அவங்க தான் கேண்டிடேட்டாவும் இருக்க போறாங்க. அவங்க பேரை நான் சொல்ல விரும்பல. ஸோ அவங்க தான் இருப்பாங்க. அதனால இங்க டிவிகேனால பெரிய பர்ஃபார்மன்ஸை கொடுக்க முடியல. இங்க மட்டும் ஒரு சாதாரண கேண்டிடேட்ஸை போட்டாங்க admk dmk அப்படின்னா ஷுவரா Tvk 50% மேல ஓட்டு ஸ்கோர் பண்ணி அடிச்சிரும். ஏன்னா இது urban seat, full and full அர்பனையே cover பண்ணி வருகின்ற ஒரு அசம்பிளி கான்ஸ்டிடுவன்சி. ஸோ இங்க dmk 206. இங்க மொத்தம் 526 சாம்பிள் கலெக்ட் பண்ணதுக்கு காரணமே கடைசி ட்ரெண்டு, அதாவது ஓவரால் சாம்பிள் கலெக்ட் பண்ணி பார்த்து என்ன தெரியுது அப்படின்னு பார்ப்போம்னு தான் இதை பண்ணோம். அப்படி இருந்துமே dmk 206, டிஎம்கேனுடைய மிகப்பெரிய ஒரு தொழிலதிபர் தான் அங்க எம்எல்ஏவா இருக்காரு. ADMK 176, TVK 136, other 7. Percentage wise DMK 39%, ADMK 33%, TVK 26%, others 2%. So அதர்ஸ்லாம் ஒண்ணுமே கிடையாது. அவங்க நாம் தமிழர் கட்சிலாம் வந்து கிருஷ்ணகிரி சைட்லாம் இருக்கானே தெரியல, அந்த அளவுக்கு தான் மோசமா பர்சன்டேஜ் வருது. அடுத்தது தள்ளி சட்டமன்ற தொகுதி 405. கம்யூனிஸ்டுகள், அதாவது எம்எல்ஆ இருக்கட்டும், மார்க்சிஸ்ட் லெனினிஸ்டா இருக்கட்டும், சிபிஐ சிபிஎம், இவங்க எல்லாருமே ஒரு கோலோச்சின ஒரு மண்டலம் தான் அந்த தள்ளி. கிருஷ்ணகிரியே எடுத்துக்கலாம். இப்ப அதுக்கப்புறம் 1990களுக்கு பிறகு அங்க விழுந்துருச்சு கம்யூனிஸ்ட். ஆனாலுமே இந்த தள்ளி சட்டமன்ற தொகுதியில மட்டும் சிபிஐ இந்திய கம்யூனிஸ்ட் வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்கு, ஒரு 17% ஓட்டு வந்து அவங்களுக்கு இருக்கு. 2016ல மக்கள் நல கூட்டணியில கம்யூனிஸ்டுகள் இருந்த போதும் கூட இந்த இடத்துல சிபிஐ வந்து ரெண்டாவது இடம் வந்தது, தனிச்சு வந்தது. ராமச்சந்திரன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய கம்யூனிஸ்ட்வாதி அவரை முன்னிறுத்தி வந்தது. ஸோ இங்க TVK 138, DMK 126, ADMK 110, others 31. So DMK இங்க வருது இல்லையா ஓட்டு, அது டிஎம்கேனுடைய ஓட்டு கிடையாது. அது சிபிஐ வந்து கூட்டணியில இருக்கிறதுனால அந்த ஓட்டு வருது. டிஎம்கேக்கு இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் 26% தான் அவங்களோட இனிஷியல் ஸ்ட்ரென்த். அவங்க தனிச்சு போட்டிட்டப்போ 1977 எம்ஜிஆர் வந்தப்போ கிட்டத்தட்ட தனிச்சு தான் போட்டிட்டாங்க, அப்போ வாங்கின பர்சன்டேஜ்.
சிபிஐ கூட அவங்க சேர்ந்தாதான் அவங்களுக்கு வெற்றி. அப்படி இல்லைன்னா ரெண்டு பேருமே தோப்பாங்க. இல்லைன்னா சிபிஐ admk கூட ஜாயின் பண்ணும். ஸோ இங்க TVK 34%, DMK 31%, ADMK 27%, others 8%. So பர்சன்டேஜா நம்ம பார்க்கும்போது Tvk எடுக்கிற இந்த 34% split of communist votes அந்த dmk admk equal split இருக்கு. ஸோ இந்த கிருஷ்ணகிரி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு தொகுதிக்கும் ஒரு ஒரு மாதிரியான வித்தியாசங்கள் நம்மளுக்கு தெரியுது. இது வந்து cluster of election opinion result அப்படின்னு சொல்லுவாங்க. 1977 எம்ஜிஆர் அவர்கள் முதல் தேர்தல் கண்டெஸ்ட் பண்ணப்போ பல தொகுதிகள் வந்து செதறி வந்துச்சு ரிசல்ட். இப்போ நீங்க பாத்தீங்கன்னா ராமநாதபுரம்லாம் பாத்தீங்கன்னா ஒரு தொகுதி அதிமுக வெற்றி பெற்றுச்சு, 3 தொகுதிகள்ல திமுக கூட்டணி வெற்றி பெற்றது, காங்கிரஸ் ஒரு தொகுதி. அந்த மாதிரி ஒரு கிளஸ்டரான ஒரு ரிசல்ட்ஸா வந்தது. அப்படியே ஒரு ஸ்வீப்னு சொல்ல முடியாது. சில தொகுதிகள் அதிமுக 11%, 20% வாங்குது, சில தொகுதிகள் 50% வாங்குச்சு. ஸோ அதுதான் வந்து கிளஸ்டர் ஆஃப் எலெக்ஷன் ரிசல்ட்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு மூமெண்ட்டை நோக்கி tamilnadu arasiyal போயிட்டு இருக்கு. ஷுவரா Tvk தனிச்சு போட்டிட்டு இந்த பர்சன்டேஜை நிரூபிச்சு இந்த திராவிட கட்சிகளை வந்து பல தொகுதிகளில் வீழ்த்த போது, ஸோ இப்போதைக்கு ட்ரெண்ட் வந்து TVK 139 seats Tamil Nadu assembly seats நாங்க சர்வே எடுத்த வரைக்கும் அத்தனை சீட்ல லீடிங்ல இருக்கு. ஃபைனலா நான் எல்லா டிஸ்ட்ரிக்டும் முடிச்சுட்டு ஓட் பர்சன்டேஜ், கேண்டிடேட் செலெக்ஷன் எல்லாத்தையுமே நான் போடுறேன். இதுல கிருஷ்ணகிரி மாவட்டத்துல வருகின்ற இந்த 6 சட்டமன்ற தொகுதிகள்ல Tvk 3 தொகுதிகள்லையும், admk 2 தொகுதிகள்லையும், dmk ஒரு தொகுதியிலும் முன்னிலையில இருக்கு. அதர்ஸ் வழக்கம் போல 0. So percentage wise TVK 36%, DMK 30%, ADMK 29%, others 5%. So percentage vary ஆகுது, ஆனா சீட்ஸ் கன்வர்ஷன் வந்து டிஃப்ரெண்டா இருக்கு அப்படின்னு நீங்க கேட்டிருந்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடியே நான் வந்து மத்திய சென்னை மாவட்டத்தினுடைய தேர்தல் கருத்துக்கணிப்பு வீடியோ போட்டிருப்பேன். அதுலேயே வந்து ஏன் இந்த பர்சன்டேஜுக்கும் சீட்டுக்கும் சம்பந்தம் இல்லாம இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். ஸோ அது கிளஸ்டர் ஆஃப் எலெக்ஷன் இந்தியன் டெமோக்ரஸியினுடைய ஒரு சிறப்பான வடிவம் தான் சொல்ல முடியும். ஸோ கிருஷ்ணகிரி மாவட்டத்துல TVK மிகப்பெரிய சப்போர்ட் இருக்கு. அர்பன்லயும் ரூரல்லையும் இருக்கு. அர்பன்ல இந்த மாதிரியான பெரிய விஐபி கேண்டிடேட்ஸ் இடையூறு இல்லை அப்படின்னா Tvk சுவரா வின் பண்ணிடும். ஆனா இங்க இடையூறு இருக்கிறதுனால இருந்தாலுமே Tvk 26%. இந்த 26% எடுக்கிறது கூட கிரவுண்ட் ஒர்க் இல்ல, எதுவுமே இல்ல, களத்துல ஆளே கிடையாது. ஆனா ஓட்டு போட மக்கள் தயாரா இருக்காங்க. சோ அது எவ்வளவு பெரிய விஷயம். அதுதான் நான் வந்து பெரிய ஆச்சரியமா பாக்குறேன். இது வரைக்கும் இப்படி ஒரு தன்னலம் இல்லாம மக்கள் ஓட்டு போட விருப்பப்பட்டு நான் ஒரு கட்சியை பார்த்ததே கிடையாது. இது வந்து கம்யூனிஸ்டுகளுக்கு கூட இப்படிப்பட்ட ஒரு ஓட்டிங் பேட்டர்ன் இருந்ததா நான் பார்க்கல. கேரளால பல எலெக்ஷன்ஸ் நான் வந்து பார்த்திருக்கேன். 2021 எலெக்ஷன் நடந்தப்ப கூட நான் அந்த சாம்பிள்ஸ் தான் கலெக்ட் பண்ணி திருச்சூர், கோழிக்கோடு அண்ட் எர்ணாகுளம் இந்த மாதிரியான இடங்கள்லாம். பட் அங்க கூட நீங்க பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி டைட்டா தான் தெரியும். நம்ம சின்ன டிஃபரன்ஸ் வச்சுதான் எந்த கட்சி ஜெயிக்க போகுதுன்னு நம்ம பார்ப்போம். ஆனா இங்கெல்லாம் வந்து Tvk ஃபார் அகட்ல இருக்கு. நீங்க இந்த பர்சன்டேஜ் எல்லாம் பார்த்தா நம்ப மாட்டீங்க. ஆனா 2026 சட்டமன்ற தேர்தல் முன்னிலை நிலவரம்னு காலையில டிவில போடுவாங்க இல்லையா, அதுலேயே வந்து உங்களுக்கு இதெல்லாம் புரிஞ்சிடும். ஸோ கடைசியாக எஸ்டிமேஷன்லாம் முடிச்சுட்டு நான் எவ்வளவு தொகுதிகள் தவெக வெற்றி பெறும் அப்படின்னு சொல்ற தற்காலிகமும் 139 சீட்ஸ்ல லீடிங்ல இருக்கு. ஸோ அது இன்னும் அதிகமாகும் அப்படின்னு தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்றேன். ஸோ நீங்க வந்து கான்பிடென்டா இருக்கணும். நீங்க விரும்புற கட்சியை எந்த கட்சி கூடயும் கூட்டணிக்கு போயிடணும், அவங்க கூட தான் தயவுல இருக்கணும், இவங்க அழிச்சிருவாங்க அவங்க அழிச்சு அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. அதாவது விஜய் அவர்கள் சொன்ன மாதிரிதான், ஜனநாயகத்துல மக்கள் தான் எஜமானர்கள், அவங்க கொடுக்குற தீர்ப்பு தான் இறுதியானது. ஸோ அதனால இங்க இடைநிலையில வந்துட்டு இன்னைக்கு ரூலிங்ல வர்றவங்க நாளைக்கு காணாம போவாங்க, அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. அதெல்லாம் தட்டி விட்டுட்டு நீங்க கான்பிடென்டா உங்களை நோக்கி இருக்கிற அந்த அரசியல் களத்தை புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்காக வந்த அந்த கட்சியை கைவிடாம கடைசி வரைக்கும் பிடிச்சிருக்கணும். அதுதான். ஸோ இது போல இன்னொரு கருத்துக்கணிப்பு வீடியோல உங்களை சந்திக்கிறேன். நன்றி.